ஒரு காட்டில் உள்ள பெரிய ஏரிக்கரையில் ஒருவர் கையடக்க வாளை எடுத்து வந்தார். அவர் அந்த வாளால் மரங்களை வெட்டி வருமானம் ஈட்டினார். ஒருநாள் அவர் ஒரு பெரிய மரத்தை வெட்ட முயன்றபோது, வாள் அவர் கையில் இருந்து தவறி, ஏரிக்குள் விழுந்தது. ஏரிக்குள் விழுந்தவுடன் அவர் மிகவும் சோகமாகி இறைவனிடம் பிரார்த்தித்தார். அவரது பிரார்த்தனை கேட்ட இறைவன் ஏரியில் தோன்றி, நீ ஏதாவது இழந்தாயா? எனக் கேட்டார். மனிதர், ஆம், என் வாள் ஏரிக்குள் விழுந்தது, என்று கூறினார். இறைவன் தங்க கொல்லிய ஒரு வாளை எடுத்துக்காட்டி, இது உன்னுடையதா? எனக் கேட்டார். மனிதர், இல்லை, அது எனக்கு இல்லை, என்றார். இறைவன் பிறகு ஒரு வெள்ளிக்கொல்லிய வாளை எடுத்துக்காட்டி, இதுவா உன்னுடையது? எனக் கேட்டார். மனிதர், இல்லை, அது எனக்கு இல்லை, என்றார். இறுதியாக, இறைவன் அந்த மனிதருக்கு சொந்தமான கையடக்க வாளை காட்ட, இது உன்னுடையதா? எனக் கேட்டார். மனிதர் மகிழ்ச்சியுடன், ஆம், இது தான் எனது வாள், என்றார். மனிதரின் நேர்மையை பாராட்டி, இறைவன் அனைத்து மூன்று வாள்களையும் அவருக்கு பரிசாக வழங்கினார். அம்மனிதர் மகிழ்ச்சியுடன் வாள்களுடன் வீட்டிற்கு திரும்பினார். அவருடைய நண்பர் இந்தச் சம்பவத்தை அறிந்து, அதே பரிசை பெற வேண்டும் என எண்ணி, அவனும் கையடக்க வாளை எடுத்துக்கொண்டு, ஏரிக்கரையில் சென்றார். அவன் வேண்டுமென்றே, அவனுடைய வாளை ஏரிக்குள் வீசினான். இறைவன் தோன்றி, நீ ஏதாவது இழந்தாயா? எனக் கேட்டார். மனிதர், ஆம், என் வாள் ஏரிக்குள் விழுந்தது, என்றான். இறைவன் தங்க கொல்லிய வாளை எடுத்துக்காட்டி, இது உன்னுடையதா? எனக் கேட்டார். மனிதர், ஆம், அது தான் எனது வாள், என்று பொய் சொன்னான். இறைவன் அவனுடைய பொய்யைக் கண்டு, எதையும் தராமல் மறைந்தார். இந்தக் கதை நமக்கு நேர்மையின் மதிப்பை உணர்த்துகிறது. நமது நேர்மையைப் பார்த்து இறைவன் நமக்கு நல்லதை கொடுப்பார்.